நம்ம இலியானாவுக்கும் அவங்களோட ஆஸ்திரேலிய காதலர் ஆண்ட்ரூவுக்கும் கடந்த வருஷமே ரகசியமா திருமணம் நடந்துட்டதா பாலிவுட்ல கூறப்படுது. தெலுங்கு திரையுலகத்துல கோடி கணக்குல சம்பளம் வாங்கிட்டு ராணி மாதிரி இருந்தவங்க தான் நம்ம இலியானா. திடீர்னு பாலிவுட் ஆசை வந்து மும்பைக்கு ஜாகியா மாறினாங்க. அவங்க நேரம் பாலிவுட்ல சரியில்லை போல, அவங்களுக்கு மவுசே இல்லாம போச்சு. இருந்தாலும் நம்பிக்கையோட பட வாய்ப்புகள்லாம் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்க. அக்ஷய்குமார் ஜோடியா அவங்க நடிச்ச ருஸ்தம் படம் ரீசெண்டா வெளியாகி ஹிட்டும் ஆயிருக்கு. படத்துல இலியானாவோட நடிப்பு ரொம்பவும் பாராட்டப்பட்டிருக்கு. இந்த நிலையில இலியானாவுக்கும் ஆஸ்திரேலியாவை சேர்ந்த அவரோட காதலரான புகைப்பட கலைஞர் ஆண்ட்ரூ நிபோனுக்கு கடந்த வருஷம் டிசம்பர் மாதம் ஆஸ்திரேலியால ரகசியமா திருமணம் நடந்துட்டதா பாலிவுட்ல சொல்லப்படுது. திருமணத்துக்கு ஒரு சிலரை மட்டும்தான் கூப்பிட்டாங்களாம். அவங்களும் நாங்க இந்த திருமணத்தை பத்தி யார்கிட்டயும் சொல்ல மாட்டோம் அப்படின்னு கையெழுத்தும் போட்டு கொடுத்திருக்காங்க.